எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்வார். இதுல சொல்லும் பொழுதே இது 29வது பாடல். ஆண்டாள் நாச்சியார் வந்து பாடியது மொத்தம் 30 பாடல். இதுல திருப்பாவையில, இந்த திருப்பாவையில 29வது பாடல் இது. இந்த 29வது பாடல் பாடும்போதே 30வது பாடல் பாடி ஆகணும். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிலையார் சென்றடைந்து அங்கப் பரகின்ற வார்த்தை அணிப்புதுவை பைங்கமல தந்தரியன் பட்டர்பிரான் கோதை சொன்ன இங்கு இப்பரிசு உரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் பாப்பலா. மொத்தம் வந்து இந்த 29வது பாடலும் 30வது பாடலும் அவ்வளவு முக்கியமான பாடல். அந்த பாடல்ல கோவிந்தனோட எவ்வளவு இறைவனோட ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடல் இந்த பாடல். அவ்வளவு ஒரு சந்தோஷமான பாடல். இன்னைக்கு மட்டுமல்ல, ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாகும். நமக்கு ஒரு சொந்தம் வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சொந்தம் வந்து 7 பிறவிக்கும், நம்ம எத்தனை 7 பிறவி இருக்குன்னு சொல்றாங்க, அந்த 7 பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமையாகும் உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கு நாம் என்னைக்கும் தொண்டு செய்வோம். அந்த என்னைக்கும் தொண்டு செய்யணும், இறைவனுக்கு தொண்டு செய்யணும். அந்த மாதிரி உள்ள ஒரு பிறப்பு நம்மளுடைய பிறப்பு. அந்த மாதிரி பிறப்பு வந்து ஆண்டாள் நாச்சியார் யார்கிட்ட கோவிந்தன் கேட்கிறாப்புல, உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவை. மற்ற எனக்கு எந்த வேலையும் வேண்டாம், எனக்கு உனக்கு தொண்டு செய்யக்கூடிய வேலை இருந்தா போதும், இத்தனை பிறவிக்கு எனக்கு இருந்தா போதும் ஆண்டாள் நாச்சியார் சொன்னா கடைசியில ஸ்ரீரங்கத்துல போய் ரங்கநாத பெருமாளோட ஒன்று சேர்ந்துடுறான் ஆண்டாள் நாச்சியார். ஒரு அருமையான பிறவி, அருமையான வந்து இறைவனுடன் எப்படி இருக்கணும், இறைவனை பற்றி எப்படி நினைக்கணும், அதாவது கூப்பு, அதாவது தான் சூடி அதை பார்த்து அதை பெருமாளுக்கு சூடுவாராம். அவ்வளவு ஒரு சந்தோஷமானது. தர்மம் நினைக்கணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். நீ உள்ள போறார நீங்க வந்து பகவானை பற்றி அவருடைய கருத்துக்களை பற்றி சொல்லணும்னு நினைச்சேன். நேற்று சாயங்காலம் வந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்குன்னு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டா போதும்னு படித்த உடனே என்ன நான் மறந்துடக்கூடாதுங்கிறத ஓடியாந்தேன். அப்புறம் இன்னைக்கு வரலான்ட்டு நினைச்சிருந்தேன். தயானந்த சுவாமின்னு இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தயானந்த சுவாமி சென்னையிலிருந்து யோகிராம் சுரத்குமாரை பார்க்கறதுக்காக வராங்க. தயானந்த சுவாமி திருவண்ணாமலைக்கு உள்ள நுழையிறாங்க, காரில் வாராப்புல வந்து தயானந்த சுவாமி அந்த சுவாமியுடைய தேரடி வீதியில பகவான் யோகி ராம்சுரத்குமார் இருக்காங்க. அன்னைக்கு தலைப்பாகை இல்லை, கையில எப்போது ஸ்மோக் பண்ணுவாங்க, சிகரெட்டு கையில இல்லை.
மாலை கழுத்தில் கிடையாது, கழுத்தில் மாலை கிடையாது, கையில் சிகரெட்டு கிடையாது, தலைப்பாய் அணியலை. அவருடைய தலைமுடி அப்படி தொங்குது. அந்த தொங்கக்கூடிய தலைமுடிய தனது சட்டைக்குள் விட்டிருக்கின்றார்கள் சுவாமிஜி. அந்த நேரத்தில் வரார் தயானந்த சுவாமிகள். வந்த உடனே ரோஜா பூ வாங்கியாந்து அவர் பாதத்தில் வைக்கிறார். பகவான் யோகி ராம்சுரத்குமார் பாதத்தில் ரோஜா பூவை வச்சு கும்பிடாப்புல. கும்பிடும் பொழுது, பாபாஜி உங்களுக்கு ரோஜா பூவை அளிக்கின்றேன், ரோஜா பூவை வைத்து வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லி ரோஜா பூவை கை கொண்டார். சாமி கும்பிட்டுட்டே இருந்தவர் சட்டுன்னு முகத்தை மேலே எடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்துக்கலாம், அடிக்கடி சாமியை பார்க்கும் பொழுது கும்பிட்டே இருப்பாங்க, திருவிப்புன்னு முகத்தை இது பண்ணுவாங்க. அப்ப பொதுவாகவே நாம் பார்க்கும் பொழுது சாமிஜி நம்மை பார்த்திட மாட்டார்கள். நாம் பார்க்காத பொழுது நமக்கு பார்த்து அருள் செய்து விடுவார்கள். அந்த மாதிரி பகவான் கருணை கடவுள் அவர். அந்த கருணை கடவுள் சட்டுன்னு சொல்லி பாபாஜின்னு அவர் சொன்னது வட இந்திய இதுல சொல்ற மாதிரி பாபாஜி அப்படின்னு சொன்னோன்னு அவர் உடனே சாமி சொல்றாங்க, பாபாஜி அல்ல, பிச்சு. பிச்சுன்னா பிச்சைக்காரன், நான் ஒரு பிச்சைக்காரன், நான் ஒரு பிச்சைக்காரன் என்று உடனே கூறிவிட்டார்கள். உடனே இவருக்கு தயானந்த சுவாமி ஒரு 2 நிமிஷம் அப்படி யோசித்தார். ஏண்டா பிச்சுன்னு உடனே சொல்லி நான் ஒரு பிச்சைக்காரன், என்னை பாபாஜி என்று அழைக்காதீர் என்று ஆணித்தரமான கருத்தை அழுத்தம் திருத்தமாக பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவர் முன் சொல்லுகின்றார்கள். உடனே அவர் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, புரிஞ்சுட்டாரு. புரிஞ்சு அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு, பிச்சு மட்டுமல்ல, நான் யாருன்னா ரிக்வேதத்தில் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், 4 வேதங்கள் இருக்கின்றன. அதுல யோகி அப்படின்னு சொல்லக்கூடியது ரிக்வேதத்தில் சொல்லக்கூடிய யோகி, அதாவது நீண்ட கேசின் யோகி. அவர் சொல்றாரு, ரிக்வேதத்தில் சொல்லப்பட்ட கேசின் யோகி இந்த பரதேசி. ரிக்வேதத்தில் சொல்லப்பட்ட கேசின் யோகி, கேசின்னா நீண்ட தலைமுடியை உடையவன் இந்த யோகிராம் சுரத்குமார். அந்த நீண்ட தலைமுடியை உடையவன் கேசின் யோகி, ரிக்வேதத்தில் சொல்லப்படுபவர் அப்படின்னு சொல்லி தயானந்த சுவாமிக்கு சொல்றார். ரிக்வேதத்தில் பார்த்து உடனே ஆன் the ஸ்பாட்ல ரிக்வேதத்தை பார்த்து அதில் கேசின் யோகி என்னன்னு பார்க்குற அளவுக்கெல்லாம் உடனே முடியல அவருக்கு தயானந்த சுவாமிக்கு. இருந்த பொழுதும் அதை கேசின் யோகினா ஒரே ஒரு இடத்துல ரிக்வேதத்திலே ஒரே ஒரு பாடல்ல கேசின் யோகின்னு வருது. அந்த பாடலுடைய அர்த்தம் நீண்ட தலைமுடியை உடையவன் வருது. அதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உடனே அவர் பார்க்குறாரு. சரி, ஆங்கில மொழிபெயர்ப்பை பார்க்கலாம்னா அந்த பல விதமான மொழிபெயர்ப்புகள் உள்ளன. ஆனால் சரியாக அவருக்கு தெரியலை. அப்போ என்ன பண்ணுறாரு, உடனே அதை தமிழாக்கம் செய்ய முயற்சித்த பொழுது அந்த பாடலை பகவான் யோகி ராம்சுரத்குமார் அதில் என்ன, அதாவது தான் அதை படித்து அதாவது ரிக்வேதத்தை படித்து அந்த ரிக்வேதத்தில் கேசின் யோகி அப்படிங்கிறது தான் என்று உணர்ந்து அவர்தான் கேசின் யோகி. இப்போ யோகிராம் சுரத்குமார்னு சொல்கிறோம். அந்த யோகிராம் சுரத்குமார்னு சொல்லக்கூடிய அந்த யோகி யாருன்னா கேசின் யோகின்னு யோகியாரே சொல்கிறார். கேசின் யோகி, நீண்ட தலைமுடிய உடைய யோகிராம் சுரத்குமார் ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டவர் என்பதை அழகாக கூறுகின்றார். அதாவது அந்த ஒரு பாடல் இன்னைக்கு அதுக்கு பிறகு அதை பற்றி என்ன சொல்றாருன்னா, அடுத்தவர் சொல்லும் பொழுது அவங்களுடைய கருத்தை வந்து வேற ஒரு இதில் விளக்கம் கொடுக்கின்றார். அவர் வந்து இந்த வேதிக் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பணிக்கர், அந்த பணிக்கர் வேதிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வேதங்களை பற்றிய நூல்களை வெளியிடுகின்றார். அந்த வேதிக் பணிக்கர் வெளியிட்ட நூலை பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவங்களுடைய பொருத்தம் அப்படி உள்ளது. அவர் யாருன்னா இப்போ நம்மளும் அதே தான், அதில் ஒன்றும் மாற்றங்கள் கிடையாது. அதாவது பஞ்சபூதங்கள் அடங்கப்பட்டவர் தான் நாம். அதாவது காற்று, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்ச பூதங்களும் நம் உடலில் இருக்கின்றன. நாம் உணர்ந்திருக்கின்றோமோ உணராமல் இருக்கின்றோமோ, நாம் பஞ்ச பூதங்களும் நம் உடம்பில் இருக்கின்றன. பஞ்ச பூதங்களில் ஒன்றும் இல்லாமல் இல்லை. ஆனால் பஞ்ச பூதத்தின் பிரதிபலிப்பு அப்படிங்கிறத அந்த பாடலில் சொல்கிறாரு. நான் அந்த பாடலை பூரா படிக்க முடியல, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்குன்னு அந்த புக்கை இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன். அது என்னங்கிற சொல்கிறேன். அதாவது தான் தான் நிலம், தான் தான் நெருப்பு, தான் தான் காற்று, தான் தான் அவர் சொல்லிட்டு வரக்கூடிய பகவான் யோகி ராம்சுரத்குமார், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அவ்வளவும் என்னுள் அடக்கம். அவ்வளோ அற்பமாக சொல்கிறாங்க. அதற்கு பிறகு சந்திரன், சூரியன், அத்தனை நட்சத்திரங்களும் எல்லாம் என்னுள் அடக்கம், உலகமே என்னுள் அடக்கம் என்பதை பகவான் யோகி ராம்சுரத்குமார் அந்த பாடலில் அற்புதமாக சொல்கின்றார். கடைசியில் அதில் சொல்லும் பொழுது, அதாவது இப்போ வந்து நீங்கள் பாடினீங்களே, நாமம் சொல்கிறீங்களே, அந்த நாமத்தினுடைய சாரம், அந்த நாமத்தை அதாவது என்னன்னா, ஒரு பழத்தை பிழிந்து சாரம் எடுத்து அந்த சாறு எடுத்து குடிப்பது போல அந்த சாறை எடுத்து அவர் வணங்குகிறார். அதுதான் அவருடைய பானமும் என்று கூறுகிறார் யோகிராம் சுரத்குமார். அந்த அந்த பாடல் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன், ஒவ்வொரு லைனா. அவனுள் தீயும் உள்ளது, பானமும் உள்ளது. தீயும் உள்ளதுன்னா நெருப்பு உள்ளது. அவனுள் தீயும் உள்ளது, பானமும் உள்ளது. பானம்ங்கிறது நான் அதாவது பழத்தினுடைய சாறு. அந்த சாறு வந்து நாமத்தினுடைய சாறு. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராமம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராமம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராமம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். யோ ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. இந்த சாறு அப்படியே அவர் என்ன சொல்றாருன்னா, அது என்னுள் உள்ளதுங்கிறார் பகவான் யோகி ராம் சுரத்குமார். நெருப்பும் என்னுள் உள்ளது, தீயும் என்னுள் உள்ளது, வானமும் என்னுள் உள்ளது, அவனுள் பூமியும் உள்ளது, அவனுள் சொர்க்கமும் உள்ளதுங்கிறார். பூமியே, அதாவது நிலம் வந்துருச்சு, நெருப்பு வந்துருச்சு, நீர் வந்துருச்சு, அடுத்தது பூமி. உலகனைத்தையும் காணும் சூரியன் அவனே. யோகி ராம்சுரத்குமார் யாருன்னா ரிக்வேதத்தில் சொல்லப்பட்ட கேசின் யோகி. அவர் சொல்லும் பொழுது உலகனைத்தும் காணும் சூரியன் அவனே, சந்திரன் அவனே, அவன் ஒளியே ஆவான் நீண்ட முடியுள்ள துறவிங்கிறார். நீண்ட முடியுள்ள துறவின்னு சொல்லும் பொழுது அவருடைய இது அவ்வளோ அழகாக சொல்லிக்கிறார் பகவான் யோகி ராம்சுரத்குமார். காற்றினால் சூழப்பட்டு காவி மண்ணை உடையாய் தரித்துள்ளான். தேவர்கள் அவர்களுள் நுழைந்தவுடன் அவர்கள் காற்றின் இறக்கைகளை பெறுவார்கள். எப்படி பறந்து செல்லக்கூடிய காற்றினுடைய இறக்கை பற்றி எங்கும் அவனால் செல்ல முடியும். காற்றின் இறக்கையை பெறுவார்கள். அடுத்தது அவர்கள் சொல்கிறார்கள், எங்கள் தவத்தினால் தேவர்கள் மதி நிறைந்த காற்றினையே புரவிகளாக கொண்டோம். புரவிங்கிற இடத்துல குதிரைகள், காற்றில் பறக்கக்கூடிய பறவைகள், காற்றில் மிதந்து செல்லக்கூடிய குதிரைகள், இங்குள்ள சாதாரண மனிதர்கள். நம்ம யோகிராம் சுரத்குமார் உடலாலே பார்க்க வேண்டாம். சாதாரண மானுடர்கள் எங்கள் உடல்கள் தவிர வேறு எதையும் காண முடியாது. நம்ம யோகிராம் சுரத்குமார் நீங்கள் அவர் இருக்க காலத்தில் சுவாமியை பார்த்திருந்தாலும் சரி, இப்பொழுது சிலா ரூபத்தில் அவரை பார்க்கும் பொழுதும் சொல்லும் பொழுதும் அவர் அந்த ரூபமே அதுதான் நினைச்சிட முடியாது. அதற்கு அப்பால், அதற்கு அப்பால், அதற்கு அப்பால், அதற்கு அப்பால் இறைவனே அவன். அதாவது தலைமுடியும் அடிமுடியும் காண முடியாத இறைவன் அவன், சிவனே அவன். கடைசியில் சொல்லும் பொழுது சிவன்கிறதுக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார். மௌனியான இத்துறவி காற்றுடனே பறக்கிறான், காற்றுடனே ஒன்றரை கலந்து விட்டான், நெருப்புடனே ஒன்றரை கலந்து விட்டான், தீயுடன் ஒன்றரை கலந்து விட்டான், நிலத்தினுடன் ஒன்றரை கலந்து விட்டான், நீருடன் ஒன்றுடன் கலந்து விட்டான், ஆகாயத்துடன் சப்தத்துடன் சப்தமாக ஒன்றரை கலந்து விட்டான் இறைவன். அவன்தான் யோகிராம் சுரத்குமார். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நண்பனாக, கூட்டாளியாக. நீங்கள் பிள்ளையாரை கும்பிடலாம், முருகனை கும்பிடலாம், சிவனை கும்பிடலாம், எதை வேணாலும் கும்பிடலாம், அவ்வளவுக்கும் கூட்டாளியாக இருக்கக்கூடியவன் அவன். தன்னை செய்து கொண்டு விட்டான். எல்லா வடிவத்திலும் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வத்தின் உருவமாக, ஒளியாக, ஜோதியாக, வடிவமாக இருக்கின்றான் பகவான் யோகிராம் சுரத்குமார். காற்று அவன் மீது ஏறிக்கொண்டு காற்றின் வீச்சுக்கு தோழனாக தேவர்களால் தள்ளப்பட்டு அவன் இரு சமுத்திரங்களையும் கிழக்கு மேற்கையும் தனது இருப்பிடமாக்குகின்றான் மௌனமான துறவி யோகிராம் சுரத்குமார். அதாவது கன்னியாகுமரியிலிருந்து இமயமலை வரை அவ்வளவு இடத்துலையும் நீங்கள் பார்க்கலாம் யோகிராம் சுரத்குமார். நான் கைலாஷ் போகும்போது கைலாஷ் போகிற வழியிலையும் பகவான் யோகிராம் சுரத்குமாரை பார்த்தேன். அதே போல் வந்து அவர்கள் நடந்து நாங்கள் கைலாசத்துக்கு செல்லும் பொழுது பகவான் யோகிராம் சுரத்குமார் பல இடங்கள் பார்த்திருக்கேன். பாத யாத்திரை செல்லும் பொழுது பல இடங்களில் பார்த்திருக்கேன். என் குழந்தைகளுக்கு திருமணம் பேசும் பொழுது அவரை பல இடங்களில் உருவத்துடன் பார்த்திருக்கிறேன். அவர் ஒளியாகவும் பார்த்திருக்கிறேன், ஜோதி வடிவமாகவும் பார்த்திருக்கிறேன். அவர்தான் பகவான் யோகிராம் சுரத்குமார். எல்லா ஆன்மாக்களிலும் பசுவாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஓநாயாக இருக்கட்டும், என்ன பள்ளியாக இருக்கட்டும், எல்லா உயிர்களிலும் எல்லா ஜீவன்களிலும் எல்லாமும் எல்லாமுமாய் எல்லாமுமாய் கலந்திருக்கின்றான் யோகிராம் சுரத்குமார். அவன்தான் நம் இறைவன், அவன்தான் நாம் வணங்கும் தெய்வம். தேவதைகள், வனத்தில் உள்ள மான்கள் அவர்களின் எண்ணங்களை புரிந்து பரவசமாகி அவர்களின் இனிய நண்பனாவான் நமது துறவி யோகிராம் சுரத்குமார். பகவான் யோகிராம் சுரத்குமார். காற்று அவனுக்கு ஒரு பானகத்தை தந்தது. அந்த பானகம் என்பது நாமம். அந்த தினம் நாமாவினால் பிழியப்பட்டது தான் அவனுடைய நாமம். நாமாவினால் பிழியப்பட்டது, அதைத்தான் பானகம், அதுதான் நீர், அதுதான் பருகுகின்றான் பகவான் யோகிராம் சுரத்குமார். ருத்திரனிடம் இதுதான் அந்த இடத்துல ருத்திரன் சிவனுடன் அவன் அருந்திருக்கிறான். எதை? விஷத்தை. விஷத்தை சிவனுடன் அருந்திருக்கின்றான் என்றால் அவனே சிவன். அவனே சிவன் என்றால் தான் அவன் விஷத்தை அவன் அருந்திருக்கிறான். அவனுடைய தொண்டையில் அது வரும் பொழுது என்ன அந்த நீலகண்டன் என்று பெயர் எடுத்தான். சிவனுடன் அருந்திருக்கிறான். கோப்பையிலிருந்து நீண்ட முடியுள்ள துறவி. இது வந்து தயானந்த சரஸ்வதி கேட்ட கேள்விக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமார் அளித்த பாடல். அதில் தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லணும்னு நேற்று நினச்சி ஒரு 5 நிமிஷம் அதை இன்றைக்கி அந்த வார்த்தை இன்றைக்கி பகவான் யோகி ராம்சுரத்குமார் எனக்கு அளிக்கின்றார்கள். இன்னும் அவர் வந்து என்னுடைய சொந்த வாழ்க்கையை எல்லாத்தையும் வச்சு இன்னொரு முன்னாடி எத்தனை பேரும் சொல்லியிருக்கேன். பகவான் யோகி ராம்சுரத்குமாருங்கிறது வெறும் நாமும் அவரை நான் பார்க்கக்கூடிய இதில் நான் அடிக்கடி சொல்லுவேன், இது யார் மிதித்தாங்களோ அவர் வெறுமனை அனுப்பவே மாட்டார். இந்த உள்ள இந்த நாமாலயத்திற்குள் யார் வந்தாலும் அவர் வெறுங்கையுடன் அனுப்ப மாட்டார். அவர் உங்கள் கூடவே இருக்கின்றார், உங்களுடைய நண்பனாக இருக்கின்றார், உங்களுக்கு தோழனாக இருக்கின்றார், தந்தையாக இருக்கின்றார், தாயாக இருக்கின்றார், அத்தனையும் அனைத்துமாய் இருக்கின்றான் பகவான் யோகிராம் சுரத்குமார். அவரை நீங்கள் கூற வேண்டியது ஒரே நாமம், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய நாமத்தை சொல்லுங்கள். அவர் உங்களை விட்டு நகலவே மாட்டார். உங்கள் கூடவே இருந்து உங்களை வழிகாட்டி உங்களை நல்ல நிலைமைக்கு, அதாவது இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இன்னைக்கு தேவையான உலகங்கள் அவரும் மட்டுமல்ல, உங்களுக்கு நல்ல சொர்க்கத்தையும் நல்ல நிலைமையும், அதாவது வந்து இவ்வுலகம் அல்ல அவ்வுலகத்திலும் எல்லா உலகத்திலும் எல்லா பிறவியிலும் எல்லா இடத்திலும் எல்லாமுமாக உங்களுக்கு இருப்பான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.